ஒரு பொண்ணு ஒரு ஆணை பிடித்துவிட்டால் அவள் காட்டும் அறிகுறிகள் என்ன தெரியுமா? ஒரு பெண் ஒரு ஆணின் மேல ஈர்ப்பு இருக்கும்போது காட்டும் சில ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அறிகுறிகள் உண்டு. இத நான் சொல்றேன், கேளுங்க. முதலில் அவள் கண்கள் மூலமாகவே பேசுவாள். நீங்கள் அருகில் இருந்தா அடிக்கடி உங்களை பார்ப்பாள். நீங்கள் அவளை பார்த்தா உடனே கண்களை விலக்கிக் கொள்வாள். அந்த நொடியிலேயே எல்லாம் சொல்லிவிடுவாள் போல இருக்கும். இப்படி மறைமுகமா பார்ப்பது அவளுக்கு உங்கள் மேல் இன்ட்ரெஸ்ட் இருப்பதை சொல்லும். அடுத்தது, அவள் உங்கள் பேச்சை கவனிப்பாள். நீங்கள் என்ன பேசினாலும் கவனமா கேட்பாள். சிறு சிறு விஷயங்களையும் நினைவில் வைப்பாள். கடந்த வாரம் நீங்க இப்படி சொன்னீங்களே, அது எப்படி முடிந்ததுன்னு கேட்பாள். அப்போ அந்த கேள்வி கேட்டா உள்ளே கொஞ்சம் நாணம் வரும். அவள் உங்கள் அருகில் வர வாய்ப்பு தேடுவாள். கூட்டத்துல இருந்தா உங்கள் பக்கத்துல நிற்பாள். ஒரே கும்பலில் இருந்தா மெதுவா உங்க பக்கம் வந்து நிற்பாள். இது தானாக நடக்கும் விஷயம், அவளுக்கே தெரியாது. அவள் உங்கள் முன் சிரிப்பாள். நீங்கள் சொல்லும் சாதாரண விஷயத்திற்கும் சிரிப்பாள். அந்த சிரிப்பு மெய்யான சிரிப்பா இருக்கும். அவளோட கண்களும் சிரிக்கும். அந்த சிரிப்பு பார்த்தா மனசே மெல்ட் ஆகிடும். அவள் தன் தோற்றத்தில் கவனம் செலுத்துவாள். உங்கள் முன்னால் வரும்போது சிறப்பாக தோற்றம் தர முயற்சிப்பாள். அவளோட வாசனை, உடை, தலை பின்னல் எல்லாமே உங்களை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு முயற்சி. நீங்க பார்ப்பீங்கன்னு அவளுக்கு தெரியாமே அவள் ரெடியாகி போவா. அவள் உங்களுடன் தனிப்பட்ட விஷயங்களை பகிர்வாள். தன் குடும்பம், வேலை, ஆசைகள் எல்லாம் பேசுவாள். இது நான் உங்களை நம்புகிறேன்னு சொல்ற மாதிரிதான். அந்த நம்பிக்கைதான் ஈர்ப்பின் முதல் அடையாளம். அவள் உங்களுக்கு உதவுவாள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா உடனே வந்து நான் செய்றேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்வாள். அந்த ஒரு வரியில் அவளோட மனசு தெரிஞ்சிடும். கடைசியாக அவள் உங்கள் நண்பர்களோட நன்றாக பழகுவாள். உங்கள் சிநேகிதர்களை பார்த்து அவர் எப்படி இருப்பார்னு விசாரிப்பாள். இது நான் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் இருப்பேன்னு சொல்ற மாதிரிதான். இந்த அறிகுறிகள் இருந்தால் அந்த பெண்ணுக்கு உங்கள் மேல் ஈர்ப்பு இருக்கிறது. ஆனா நேரடியா கேட்காம மெதுவா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு பார்வை போதுமே, எல்லாம் தெரிஞ்சிடும். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.